Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சித்ரா பௌர்ணமி வருகின்றது. அந்த சித்ரா பௌர்ணமி நேரம், பூஜை செய்யும் முறை, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்று எந்தெந்த கடவுளை வணங்கினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மிகவும் பிரகாசமானது. அன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய இறை வழிபாடு நம்மளுக்கு மிகுந்த பலனை வந்து அள்ளி கொடுக்கும். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றில் அழகர் கள்ளழகர் வந்து இறங்கும் வைபவம் நடக்கும். குலதெய்வ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, முருகர் வழிபாடு, அம்மன் வழிபாடு, சித்திரகுப்தர் வழிபாடு இதெல்லாம் வந்து இந்த சித்ரா பௌர்ணமியில் மிகவும் விசேஷம். புத்திர பாக்கியம் கிடைக்க, திருமண தடை நீங்க, நவக்கிரக தோஷம் நீங்க, நினைத்தது நடக்க, தொழில் வளர்ச்சி அடைய இந்த சித்ரா பௌர்ணமி என்று நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சித்ரா பௌர்ணமியில் இறை வழிபாடு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பௌர்ணமி அன்று நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்கள்லேயுமே அந்த இறை சக்தி, நல்ல அதிர்வலைகளின் வீரியம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் அன்றைக்கு ஒரு சின்ன கோவில்லையாச்சும் நம்ம போய் வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. எல்லா ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்று அவங்க வந்து இந்த அன்னங்கள், சித்ரா அன்னம் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, எலுமிச்சை சாதம், புளி சாதம், இந்த மாதிரியான அந்த அன்னங்களை செய்து உறவினர்களோடு அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் நிலவு தெரியும்படி அந்த நில ஒளியில் அமர்ந்து சாப்பிடும் பழக்கம், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உறவினர்களுடன் நேரம் செலவழித்து அந்த மாதிரி அவங்க அந்த பழக்கத்தை வந்து நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி இருந்தார்கள். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அந்த நில ஒளி நம்ம மேலே பட்டாலே நம் மனதிற்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். அப்படின்றதுனால தான் நமது முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சாப்பிடுவது, உறவினர்களோடு சேர்ந்து அந்த சித்ரான்னத்தை சாப்பிடும் முறை வந்து கொண்டு வந்தாங்க. சும்மா போய் நிலவை வந்து இருங்க அப்படின்னா யாரும் கேட்க மாட்டாங்க. அதற்காக தான் இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை வந்து நமது முன்னோர்கள் கடைப்பிடித்து வந்தார்கள். இப்போ வந்து நம்ம ஆற்றங்கரையெல்லாம் தேடி போக முடியாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மொட்டை மாடி, வெளியில் வாசல், இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த சித்திரான்னங்கள் உங்களால் முடிந்ததை செஞ்சு, உறவினர்கள் வராவிட்டாலும் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருமே வாசல்லையோ மொட்டை மாடியிலையோ உட்கார்ந்து இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டே மகிழ்ச்சியாக அந்த நில ஒளியை வந்து நீங்கள் வந்து உங்களுக்குள் உள்வாங்குங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகளை உங்களுக்குள் ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த சித்ரா பௌர்ணமியின் சிறப்பு, சித்திரகுப்தர் அவதரித்த தினம். சித்திரகுப்தர் யாருன்னா நமது பாவ புண்ணிய கணக்குகளை தெளிவாக எழுதி நமக்கு ஏற்படும் அந்த நன்மை தீமைகளுக்கு காரணமானவர். நம்ம வந்து பாவம் கம்மியாக செஞ்சிருந்தோம், அந்த புண்ணியம் அதிகமாக இருந் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அதற்குண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த சித்ரா பௌர்ணமியில் சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் நமது பாவங்கள் நீங்குமா அப்படின்னு கேட்டால், இதுவரைக்கும் செய்த பாவங்கள் வந்து அப்படியே தான் இருக்கும். இனிமே வந்து நம்ம அந்த பாவங்கள் செய்யாத மாதிரி நம்மளுக்கு அந்த ஆத்ம பலத்தையும் நம்ம மனசில் அந்த தீய எண்ணங்கள், தீய செயல்கள் செய்யக்கூடிய அந்த நினைவுகளை வந்து வரவிடாமல் தடுப்பதற்கும் நம்ம வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம சித்திரகுப்தரை வந்து வணங்கலாம். மேலும் ஆயுள் வந்து அதிகரிக்கும். சித்திரகுப்த வழிபாடு செய்வதன் மூலம் நமது ஆயுள் பலமும் ஆத்ம பலமும் கண்டிப்பாக கூடும். எப்படி சித்திரகுப்தர் வழிபாடு செய்வது அப்படின்றத நம்ம இன்னொரு பதிவில் வந்து பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கு அந்த சிவபெருமான் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கிரிவலம், அந்த சிவபெருமானுக்கு இந்த சித்ரா பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். நினைத்தது நடக்க நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தீராத கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு, அந்த நவக்கிரக தோஷங்கள், பாவ விமோச்சனங்கள் ஏற்படுவதற்கு, நம்ம இதுவரைக்கும் செஞ்ச பாவமெல்லாம் நீங்கி புண்ணியம் பெருக சிவபெருமானை இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து வணங்குங்கள். உங்களால் இந்த கிரிவலம் போகலாம் முடியாது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் சிவன் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது வந்து எத்தனை தீபம் அப்படின்றது நீங்களே முடிவு பண்ணுங்கள். ஒரு இரண்டு தீபமோ மூன்று, ஐந்து, ஏழு இந்த மாதிரி உங்களால் முடிந்த அந்த நெய் தீபத்தை ஏற்றி சிவனை வணங்கி வலம் வாருங்கள். ஒரு பதினோரு முறை வலம் வாருங்கள். ஏன்னா நம்மளால் மலையை தான் வளர் வலம் வர முடியாது. சிவன் கோவிலையாச்சும் நம்ம வந்து அன்று வலம் வருவது உங்களுக்கு வந்து பல மடங்கு புண்ணியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான இந்த நாள் சித்ரா பௌர்ணமி அன்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து மாறும். அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமணம் வந்து கைகூடும். மேலும் அந்த தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சொத்து சுகம் சேருவதற்கு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு. இந்த சித்ரா பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை வர்றதுனால அம்மன் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே அம்மனை நினைத்து நெய் தீபம் வந்து ஏற்றலாம், அல்லது கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு வந்து விளக்கு போட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். செவ்வரளி பூ வாங்கி அம்மனுக்கு கொடுத்து ஒரு ஐந்து ரூபாய் பத்து ரூபாய்க்கு செவ்வரளி பூவை வந்து அன்று கண்டிப்பாக வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வழி அம்மன் வழிபாடு செய்வதன் மூலம் செவ்வாய் தோஷம் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து இருக்கின்றது. அதனால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக அன்றைக்கு அம்மன் வழிபாடு செய்யுங்கள். இந்த சித்ரா பௌர்ணமி பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை முழு நாளுமே சித்ரா பௌர்ணமி தான். அதனால் நீங்கள் காலையில் இருந்து இரவு வரைக்குமே நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம். உங்கள் வீட்டில் எப்படி வழிபாடு செய்கிறது, எப் கோவிலுக்கெலாம் எங்களால் போக முடியாது அப்படின்னா நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் சாமி படங்களுக்கெல்லாம் பூ, இந்த சந்தனம், குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து இரண்டு அகல் விளக்கு ஏற்றி தீபம் வந்து ஏற்றி காலையில் வழிபாடு செய்யுங்கள். மாலை நேரத்தில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அந்த சித்ரான்னம் செஞ்சிங்கன்னா அதை கூட லெமன் சாதம், புளி சாதம் இதை கூட வச்சு சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். விளக்கு ஏற்றி அன்று வந்து தீபத்தூப ஆராதனைகள் காண்பித்து உங்களுடைய வேண்டுதல்களை கடவுள் முன்பாக வைக்கலாம். நிச்சயமாக அது வந்து நிறைவேறும். என்ன வரம் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். பூஜை அறையில் தீபம் ஏற்றிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிலைவாசலில் இரண்டு அகல் விளக்கில் தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். இந்த பௌர்ணமி அன்று நிலைவாசலில் நீங்கள் தீபம் ஏற்றி வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டிற்குள் அந்த நல்ல அதிர்வலைகளும் சகல ச சௌபாக்கியங்களும் சகல தெய்வ சக்திகளின் அனுக்கிரகமும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்கள் தலைவாசலில் அந்த இரண்டு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி கண்டிப்பாக வையுங்கள். முருகர் வழிபாடு, இந்த முருகர் வழிபாடு செவ்வாய்க்கிழமை நம்ம எப்பொழுதுமே விசேஷம்தான். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு முருகருக்கு உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், சொத்து பிரச்சனை இருக்குது, குழந்தை இல்லை, திருமணத்தடை, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்குமே முருகருக்கு அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதன் மூலம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நம்ம வீட்டிலேயே அந்த வெற்றிலை தீபத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றலாம். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடை தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி அந்த காரியத்தில் உங்களுக்கு வந்து வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சொன்ன இந்த அனைத்து கடவுள்களையுமே நம்ம வந்து வழிபாடு செய்யணுமா அப்படின்லாம் கே நினைக்காதீங்க. உங்களால் இந்த வழிபாட்டில் எந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு அந்த பலன்களும் அந்த புண்ணியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வ அனுக்கிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.